அவங்களுடைய கனவுல நிறைய வராங்க, நிறைய பிரான்ச்சுகள்லாம் பண்றாங்க. ஐயா பாருங்க, நானே அப்படிதான் வச்சிருக்கேன். தெரியுதுங்களா ஐயா? ஐயா தெரியுதா? இது நானே அப்படியே வச்சுக்கிறேன் பாருங்களேன். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த சித்தர்கள் எல்லாம் யாரு ஜாதகத்துல எல்லாம் புதன் நீசமா இருக்குதோ, ரேவதி நட்சத்திரத்துல யாருக்கெல்லாம் புதன் நீசமா இருக்குதோ ஒரு முறை அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. என்ன காரணம் சொல்லுங்க சார்? பொதுவா போறது தர்ம வழி வேற, புதன் நீசமா இருக்கிறவங்க போயிட்டு வாங்க. அது எதனால
புதன் வலிமை பெறும். புதன் வலிமை பெறும் ஐயா. போனோம்னா போனோம்னா புதன் வலிமை பெறும்.
சார்? புதன் வலிமை பெறும் சார். புதன் நீசமானவங்க வாழ்க்கையில மிகப்பெரிய படிப்பாரு. புதன் எங்க பார்க்கும் நீசமானா?
கன்னி உச்ச வீடு,
அது யாரோட வீடு? அப்ப பவர் கூட எங்க இறங்குது?
ஏழாம் வீட்டுல இறங்கும்.
அப்ப உச்சமான பவர் கூட யார் வாங்கி வச்சிருக்கா?
நீசமான
கரண்டபடி சித்தர். அதனால போயிட்டு வந்து வேலை செய்யுங்க.
புதன் நீசமானவங்க
புதன் நீசமானவங்க போனாங்கன்னா சார், அந்த நீசம் ஆயிருச்சு. அந்த புதனுடைய சக்தி எல்லாம் எங்க பார்க்குது?
ஏழாம் பார்வையா.
ஏழாம் பார்வை எங்க பார்க்கும்? கன்னி கிட்ட பார்க்கும்
ஐயா. புதன் உச்சமானவங்க போலாமா ஐயா?
சார்.
புதன் உச்சமானவங்க ஒருவர் போலாம்.
சார் புதன் உச்சமானவங்க ஆல்ரெடி பவர் வாங்கிட்டீங்க, பவர் இல்லாதவங்களுக்கு பவர் கொடுங்க. செல்போன்ல 4 பாயிண்ட் சார்ஜ் போட்டது மறுபடியும் எதுக்கு பிளக் குத்துறீங்க?
இல்ல போனா தப்பு இல்லைண்ணே ஐயா.
அது தர்ம வழி வேற, தர்ம வழி வேற. இப்ப காசி வந்து இந்த வழிதான் போகணும்னு இருக்குது. பொதுவா காசி வந்து வேண்டுதல் வச்சுட்டு போறாங்க. ஆனா புதன் நீசமா இருக்கிறவங்க, ரேவதி நட்சத்திரத்துல புதன் நீசமா இருக்கிறவங்க அந்த மண்ணை கூடி அந்த மண்ணுக்கு போயிட்டு வந்து வேலை செய்யும்
அதே மாதிரி மிதுன லக்னம் கன்னி லக்னத்துக்கு 12 6 8 12 புதன் மறைஞ்சவங்க போனாலும் அது
கண்டிப்பாங்க. ஐயா ஐயா அந்த பாதகாதிபதி சொல்றீங்கல்ல
ஆமா, தனுர் லக்னத்துக்கு
சார், தனுசு லக்னம் பாதகாதிபதி யாரு?
புதன். புதன்.
புதன்
ஆமா,
சார். அந்த பாதகம் எப்ப வேலை செய்யும்?
தசாபுத்தியில களத்துல வேலை செய்யலாம்.
இல்ல நம்ம நெகட்டிவா இருக்கிறப்ப அது வேலை செய்யும்.
அந்த பாதகம் எப்ப வேலை செய்யும்? பாதகம் எப்ப பண்ணும் தெரியும் இல்லையா?
கரெக்டா இருக்குது.
தசாபுத்தி நடக்கும் போது நடக்கும் சார். அந்த லக்கணத்துக்கு பாதகாதிபதியே புதனா இருந்துச்சுன்னா யாருக்கெல்லாம் தாய்மாமன் இல்லாம பிறந்திருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் பாதகம் வேலை செய்யாது சார். புதன் தாய்மாமன் தானே, தாய்மாமன் இருந்தா தானே பாதகம் வேலை செய்யும். பிறக்கும் போதே அவங்களுக்கு 2 குழந்தை இருக்கிற ஆண் வாரிசு இல்லைன்னா தாய்மாமன் இல்லை இல்ல, பாதிக்கிறதுக்கு யாரும் இல்லை இல்லைங்க. அப்ப புரியுதா? தாய்மாமன் இல்லைனால் அவங்களுக்கு புதன் மீது பாதகம் ஆகிறது இல்ல. தாய்மாமன் இருந்தால் அது 7 குடைவர் பாதகம். அந்த ஆத்மாவே இல்லை, அது வேலை செய்யுமா? நான் நிறைய பேருக்கு கேட்டேன், தனுசு லக்னம் மீன இருக்காரா சார், தாய்மாமன் ஒருவரை எப்படிங்க இருக்குதுன்னு. ஏன்னா தாய்மாமன் இல்லைங்க, அதை பத்தி புதன் திசை நான் நல்லா சம்பாதிச்சேங்கிறார். அப்ப என்ன காரணங்க? அந்த காரணத்துவமே இந்த பூமியில் இல்லை. எப்படி
ஓ, அது இருக்கிற வரைக்கும் அது
இருக்க வரைக்கும் தான் அந்த பாதகம் சார். சீர் சீமந்தம் எல்லாம் பண்றாங்களா இல்லைங்களா? அப்ப என்ன தடுக்கல உட்கார வைக்கிறாங்க?
பச்சை தடுப்பு. பச்சை.
சொல்லுங்க. பச்சை தடுக்கிறத உட்கார வைக்கிறீங்க, கரெக்டுங்களா?
ஆமா.
அந்த பச்சை தடுக்கல உட்கார, பச்சை தடுக்கு என்ன கிரகம்?
புதன்.
அப்ப அது புதன் தானே.
தாய்.
அங்கதான் வருது. தாய் மாமன் தான் குடிசை கட்டணும், தாய் மாமன் தான் தண்ணி ஊத்தணும், தாய் மாமன் தான் பொட்டு வைக்கணும்.
ஆமா.
இதெல்லாம் நீங்க சொல்றீங்க.
முதல் மரியாதை.
இத நீங்க தாய் மாமா வரலைன்னா அந்த கூட்டத்துக்குள்ள என்ன பேசிக்கிறாங்க? தாய் மாமா உறவு தவிர அந்த வச்சு பாதகம் தானே. அப்ப சீர் வரலைன்னா அது பேர் என்ன? பாதகம் தானே. அப்ப அந்த ஆத்மாவே இல்லைன்னா பாதகம் வேலை செய்யறது இல்லை. யாரோ ஒருத்தர் கூப்பிட்டு செஞ்சாங்களா இல்லையா? ஐயா கரெக்டா இல்லையா சார்? சொல்லுங்க சார். விருச்சிக லக்கணத்துக்கு 9 குடைகள் சந்திரனா, அது 9 தாய் தானே.
ஆமா ஆமா.
அந்த தாயோட உறவு கனெக்ட் ஆகலைன்னா பாதகம் வேலை செய்யறது இல்ல. அந்த பாதக திசை நடக்கும்போது நம்ம வீட்டுக்குள்ள இருந்தா பாதகம் நடக்குது சார். எந்த உறவு பாதகமோ அந்த பாதகம் தன்னுடைய வீட்டுக்குள்ள இருந்தால் அது என்ன பண்ணுது? பாதகம் பண்ணுது. அந்த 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 உறவே இல்லைன்னா அந்த பாதகம் பெருசா காமிக்கிறது இல்லையே. சரியா இல்லைங்களா ஐயா?
சரிதான்.
ஏன்னா நம்ம சொல்றோம், அது சாத்தியமான தெரியணும்ல. அப்ப அந்த சீமந்தம் பண்ணி கருக்கி அந்த குழந்தைக்கு சீர் சீமந்தம் எல்லாம் பண்ணி எல்லாம் பண்றது தாய் மாமா பேரு போலினாலோ தாய் மாமனோட உறவை கூப்பிடலினாலோ அவங்களுக்கு பெரிய ஒரு வருத்தத்தை கொடுத்துருது. அப்ப தாய் மாமா உறவே அது ஒரு கிழக்கு செய்ய பாத்தீங்களா ஐயா? அதுல தாய் மாமனுக்கு தான் பிரச்சனையே. ஐயா பேரே கிழக்கு செய்வேன், அதுல தாய் மாமன் தானே பிரச்சனை. எந்த சீர் சடங்கு ஏத்துக்க மாட்டாரு, இதான பிரச்சனை. அப்போ அந்த பாதகத்துக்கு தான் யாராவது ஒருத்தர் நல்லா பாருங்க, தனுசு லக்கணத்துல ஒரு புள்ள வயசுக்கு வந்து, இல்ல மீன லக்கணத்துல ஒரு புள்ள வயசுக்கு வந்து, அவங்களுக்கு ஏதாவது தாய் மாமனுக்கு சீர் சொல்லிட்டு வந்தா அவங்க சீர் முடிஞ்சு போறது கூட ஒரு மன வருத்தம் ஆயிரும். ஒண்ணு விருந்துல இல்ல பேச்சுல. ஏன்? மீனத்துக்கு 7 பாதகம், தனுசுக்கு 7.
பாதகாதிபதி.
புரியுதுங்களா? சொல்றாங்க இல்லைங்க, எல்லாம் விசுவாசம் முடிஞ்சா கொஞ்சம் எல்லாம் சாப்பிடுவாங்க. ஒண்ணுக்கு ஒண்ணு இந்த பாதகம் ரொம்ப நாளைக்கு எடுக்கக்கூடாதுன்னு நான் சீர் பண்ற இடத்துல இருந்த பிரச்சனை.
இப்ப 7 அந்த கிரகம் ஆட்சியா இருந்தா, இந்த பக்கம் உச்சமா இருந்தா
அது எச்சா இருக்கும் இல்லைங்கம்மா. ஆட்சியா இருந்தா பவர் ஜாஸ்தி தானே.
இப்ப ஒரு ஆண் ஜாதகத்துல லக்னத்துல தனு லக்னமா இருந்தா 7ஆம் இடம் புதன். அப்ப மனைவி வந்துடுறாங்க இல்லையா? அப்ப அவங்களோட
ஏழாம் அதிபதி நல்லா பாத்துங்க. தனுசு லக்னத்துக்கு 7 கூடிய ஒரு பாதக அதிபதி இவரோட ஜாதகத்துல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குது. சம்சார ஆட்சியா இருக்குது. இவர் கல்யாணம் பண்ண ஒரு சம்சாரத்தை சரியா குணந்தரமா பேசி அமைதியா வாங்க கண்ணு போங்க கண்ணுன்னு சொன்னாதான் இவர் வாழ்க்கை உண்டு.
இல்லைன்னா
இல்லைன்னா அது எடு சாமி, அத வை சாமி, நீங்க சாமி போடாத. ஏன்னா அது ஏழாம் அதிபதி ஸ்ட்ராங், உங்க ஜாதகத்தை நீங்க ஸ்ட்ராங் பண்ணி வச்சுக்கிறீங்க, அது என்ன ஆகும்? என்ன சார்? சார் யாரும் பவர் இல்ல. ஏழாம் அதிபதி ஆட்சியா யாரும் ஸ்ட்ராங்கு?
மனைவியா
மனைவி ஸ்ட்ராங்கு. நீங்க போய் இங்க வருமா, நீ வந்துட்ட சாமி குத்தல கேட்க கூடாது, போய் துணிமணி எல்லாம் விட்டு எல்லாத்தையும் துவைச்சு டெய்லி எங்க அம்மா அப்பா அதெல்லாம் போடு குடி அப்படின்னு சொன்னா இதுல ஒரு 3 நாள் முடிட்டு கேரக்டர் மட்டும் தெரிஞ்சுட்டு அப்புறம் வரைஞ்சு கட்டிக்க அப்புறம் கோவை சாலாம. புரியுதுங்களா? அப்போ அந்த பாதகாதிபதி கரெக்டா அந்த ஏன் இப்ப ஒண்ணும் வேண்டாங்க, என் ஜாதகத்துல 7 குடையவர் ஆட்சி. யார் ஜெயிப்பா? எங்க வீட்டுக்காரங்க ரொம்ப நேர்மையா இருப்பாங்க. நான் ஏதோ ஒண்ணு தப்பிச்சு போலான்னு நினைப்பேன். அவங்க கேட்டா பதில் சொல்ல முடியாது. எதனால?
அவங்க ஆட்சியா இருக்காங்க.
அவங்க ஆட்சியா இருக்காங்க. யார் ஜாதகத்துல?
உங்க கணவர் ஜாதகம் அடங்கி
அப்ப நீங்க என்ன பண்ணணும்? நான் நாமக்கல் வந்திருக்கேன், கிளாஸ் முடிஞ்சதுன்னு உனக்கு நான் போன் பண்றேன், அதான் சாப்பிட போறேன், இதெல்லாம் நீங்க அங்க கரெக்டா ஒப்படைக்கிறீங்கன்னு வைங்க. அதிகாரம் எங்க வேலை செய்யும்? அப்ப இதை தெரிஞ்சதுனால நம்ம ஜோசி படிச்சதுனால ஓரளவுக்கு அமைஞ்சு போறோம். இல்லைன்னா என்ன ஆகுறது? இதெல்லாம் நம்ம யோசிக்கணும். ஆரம்பத்துல 7 குடைவர் பலம். அப்ப நம்மள கல்யாணம் பண்ணும்போது சாதாரணமா தான் வந்தாங்க. இப்ப நான் ஒரு கார்ல வர்றேன், அந்த கார் என்னோடதுன்னு வச்சுக்கோங்க. அந்த கார்ல வர்றேன். இப்ப ஜோசிகாருடைய சம்சாரம் கார்ல போகுதுப்பாங்க. இது யாரு கொள்முதல் போட்டது? ஜோசிகார். அனுபவிக்கிறது யாரு? ஜோசிகார் சம்சாரம் கார்ல போகுதான். புரியுது உங்களுக்கு? அப்ப 7 பலம் இல்ல.
சார். அப்ப உங்களையும் சேர்த்தானே சார் சொல்றாங்க.
அது சொல்றத வைத்து வந்து எவ்வளவு எப்படி வேலை செய்யுங்க. இன்னொரு விஷயம் பாருங்க, அவங்க எங்க என்ன வீட்டு ஏழா வச்சுக்கிறதுக்கு 7 குடைவர் யாருமா?
சுக்கிரன்
ரைட்டு. அந்த சுக்கிரன் எங்க பாக்குறோம்?
ஏழை பார்க்கணும்.
நான் வீட்டுக்குள்ள மாடிக்கு போனாலும் அவங்க அங்க பாப்பாங்க, நான் கீழே வந்தாலும் அங்க பாப்பாங்க, நான் காருக்குள்ள உட்கார்ந்தாலும் பாப்பாங்க, அப்புறம் தூங்கினாலும் தூக்கிட்டாரான்னு பார்ப்பாங்க, பாத்ரூம்ல இருக்கிறாரா வெளியே வந்து பார்ப்போம். சார் அந்த கிரகம் என்ன பண்ணுது?
பார்வை பார்த்துட்டே இருக்கு.
பார்த்துக்கிட்டே
சார் சனி வந்து எனக்கு சிம்மத்துல இருக்குது, 10ஆம் பார்வை எங்க பாக்குறோம்?
சனி சிம்மத்துல இருக்காரு. அங்கதான்
சிம்மத்தை பாக்குமா? சொல்லுங்க, நல்லா சொல்லுங்க. சிம்மத்துல இருந்து சனி எங்க பாக்குறோம்? சார் ரிஷபத்தை பார்க்கிறோம்.
ஆமா சுக்கிரன்.
இது என்ன லாஜிக் தெரியுங்களா? சனி சுக்கிரன் சேர்க்க பணம் வரவா? நான் கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் நான் வந்து காசு சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டேன். எப்படி கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் அது ஆரம்பிச்சிட்டேன். இன்னொரு மைனஸ் இருக்கு தெரியுங்களா? சனினா வேலைக்காரர் தானே, சனினா வேலைக்காரர் தானே. எங்க வீட்டுக்காரமா சிம்மத்துல இருந்து நேரா எங்க பாக்குதுங்க? ஏழாம் பாவத்தை பாக்குதா?
ஆமா
அந்த வேலை வந்து அதுவே வாங்கிக்குதல்ல, வேலை அங்கதான் வாங்குதுங்க. அது இருந்து என்னை தானே பாக்குது. நான் எதை குளிக்கும் போது அது பண்ணும் போதெல்லாம் சுக்கிரனை சனி பார்த்தா சம்சாரத்துக்கிட்ட வேலை வாங்கிடலாம். புரிஞ்சுங்களா? சம்சாரத்துக்கிட்ட வேலை வாங்கிடலாம். ஆனா அந்த கல்யாணம் பண்ணுவாங்க. சார் சனி வந்து வேலை தானே, யாரை பாக்குது?
சுக்கிரனை பார்க்கணும்.
அப்ப சுக்கிரன் வேலை செய்யும், சொன்ன வேலை செய்வாங்க என்ன? சார் என் ஜாதகத்துல சுக்கிரன் ஆட்சி, ஆனா சனி என்ன பண்ணுதுன்னு என்ன?
10ஆம் பார்வை பார்க்கணும்.
வேலைகள் சுக்கிரனை பாக்குது. அப்ப நம்ம என்ன பண்ண, வேலை சொன்னா கேட்பாங்க.